ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வர வரைக்கும் நம்ம பார்க்க போகிறது இது பார்த்துட்டு வரோம். sribhagavatam பார்த்துட்டு வரோம். ஆறாவது, அதாவது அந்த வரிசையில் ஆறாவது பார்த்துட்டு வரோம். அபிமன்யோட மகன் parkisit வந்து பெற்ற சாபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவனும் தர்ம தேவதைக்கு எப்படி எப்படியெல்லாம் அவன் உதவி பண்ணுறான்னு நம்ம பார்த்தோம். இப்போ parkisit பெற்ற சாபம் பார்க்கலாம். ஒரு சமயம் மன்னன் parkisit வந்து வேட்டையாட சென்றான். காட்டில் களைப்புற்ற அவர் அருகில் இருந்த ஆசிரமத்தில் நுழைந்தான். அங்கு மெய்மறந்து தவம் இயற்றி வந்த சமீக முனிவரை கண்டான். அவர் உண்மையிலேயே நிஷ்டையில் இருக்கிறாரா என்று அறிய புறத்தில் கிடந்த பாம்பை வில்லால் எடுத்து அவர் கழுத்தில் போட்டுவிட்டு தன் நகரத்துக்கு போயிட்டான். ஆசிரமம் அடைந்த சமீக முனிவரின் புத்திரன் தந்தை நிஷ்டையில் இருப்பதையும் அவர் கழுத்தில் ஒரு உயிரற்ற பாம்பு இருப்பதையும் கண்டு கோபம் கொண்டு அவன் கண்கள் சிவக்க கௌசிக நதியில் இறங்கி ஆசமனம் செய்து தந்தையை அவமதித்த அரசன் இன்றையிலிருந்து ஏழாவது நாளில் என்னால் தூண்டப்பட்ட தக்ஷகன் என்ற கொடிய சர்ப்பம் தீண்டி இறக்கட்டும் என சாபமிட்டான். பிறகு பாம்புடைய கழுத்தை கண்டு துக்கத்தோடு அழுதான். சப்தம் கேட்டு கண் விழித்த சமீக முனிவர் பாம்பை எடுத்து எறிந்துட்டு தனது புத்திரன் மூலம் நிகழ்ந்தவற்றையெல்லாம் அறிஞ்சிக்கிறாரு. புத்திரனை கொண்டாடாமல் அரசர் வந்தபோது உபசாரியாக இருந்ததற்கு தன் புத்திரன் அவருக்கு இட்ட சாபத்திற்கும் மிக்க வருத்தமுற்றார். மன்னனுக்காக பச்சாதாபம் பட்டார். அரசன் செய்த தவறு கூட முனிவர் மறந்துட்டார். மன்னன் பரீட்சித்தும் தன் பிழைக்காக வருந்தி தவறு செய்த அவனுக்கு ஏற்படக்கூடிய விபத்தை பற்றியும் அவனது ராஜ்யம் செல்வம் எல்லாம் அழிந்துவிடும் என்று எண்ணி சிந்தித்தான். மேலும் ரிஷி சாபம் தனக்கு அனுகூலமானதே. உலகத்தில் பற்று கொண்டு உழலும் தனக்கு விரக்தி ஏற்பட தக்ஷகன் விஷசுவாலை தேவை அப்படின்னு நினைக்கிறான். அந்த அக்னியில தனது பாவங்களை எல்லாம் தொலையட்டும் அப்படின்னு parkisit மகாராஜா நினைக்கிறான். பின்னர் இகபர சுகங்களிலிருந்து அதித்யம் எனவே அவற்றிலிருந்து விடுபட்டு ஸ்ரீ கிருஷ்ணனோட சரணங்களையே தியானித்து கொண்டு கங்கை நதிக்கரையில் பிரயோபேசம் செய்ய நினைத்தான் parkisit. புறப்புற நேரத்தில் அத்ரி, வசிஷ்ட, பிருகு, ஆங்கிரீசர், பரத்வாஜ, தேவலர், மைத்ரேயர், நாரதர் ஆகிய ரிஷிகள் அங்கே வந்தனர். அவர்களை தக்க வகையில் உபசரித்து அவன் சொல்கிறான், தங்கள் தரிசனம் கிடைத்தது என் பாக்கியம். வைராக்கியம் ஏற்படவே பிராமண சாபத்தை பகவான் அருளினார். தங்களையும் கங்காதேவியும் வணங்குகிறேன். தக்ஷகன் என்னை கடிக்கட்டும். முனிவர்களிடமும் ஹரிநாம கீர்த்தனை செய்யுமாறு தனக்கு எப்பிறவியிலும் கிருஷ்ண பக்தி குறையாமல் இருக்கிறதுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறான். அரசை புத்திரன் ஜனமேயனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கை கரையில் வடக்கு நோக்கி தர்பாசனத்தில் அமர்ந்தான். அப்போது அங்கு வியாசரின் புத்திரர் சுகபிரம்ம ரிஷி வராரு. சியாமல வர்ண மேனியோடு புன்சிரிப்பு தவழ ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போல ஒளிரும் சுகபிரம்மத்தை எல்லாரும் எழுந்து நின்று வரவேற்று ஆசனத்தில் அவர் அமர்க்கிறாங்க. பின்னர் parkisit அவரை நோக்கி, ஆத்மஸ்வரூபியான அவர் அநீதியாக அதிதியாக வந்து அனைவரையும் தூய்மையாக்கி விட்டதாக கூறுகிறான். மரண சமயத்தில் அவர் தரிசனம் கிடைத்தது கிருஷ்ணன் அருளார் தான் அப்படின்னு நினைக்கிறான் parkisit. மேலும் parkisit அவரை தனக்கு குருவாக இருந்து அந்த மரண தருவாயில் எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறான். மரண தருவாயில் இருப்பவன் எதை செய்ய வேண்டும், எதை நினைக்க வேண்டும், எதை கேட்க வேண்டும், எதை ஜபிக்க வேண்டும், யாரை பஜனை செய்து உபாசனை செய்ய வேண்டும் என்று செய்யத்தகாதவை பற்றியும் கூறி அருளுக அப்படின்னு வியாசர் பகவானோட புத்திரன் சுகபிரம்மத்தோட கிட்ட அவன் வேண்டிக்கிறான். மிக்க மகிழ்ச்சி கொண்ட அவரும் பதில் கூறினார் என்று சூத பௌர்ணிக சனகாத ரிஷிகளுக்கு கூறினார். இத்துடன் முதல் ஸ்கந்தம் முடிவுற இரண்டாவது ஸ்கந்தம் சுகபிரம்மத்தின் பதிலோடு தான் நமக்கு முதல் ஸ்கந்தம் முடிஞ்சு ரெண்டாவது இந்த பதிலோடு ஆரம்பிக்குது. பர்ஷத்து சுகத தேவர் மகிழ்ச்சியோட பதில் கூறினார். பரத குலத்து சிரேஷ்டனி மோட்சத்தை விரும்புகிறவன் ஸ்ரீ கிருஷ்ண சரித்திரையை சிரவணம் செய்து அவரது லீலைகளையே கானம் செய்து அவரையே நினைவில் ஆழ்ந்திருந்தால் மரண காலத்தில் ஸ்ரீமன் நாராயணனுடைய நினைவு கட்டாயம் ஏற்படும். இதுவே பிறவி பயன். இது மிக்க உனக்கு ஒரு இன்பத்தை அளிக்கக்கூடியது. ஸ்ரீமத் பாகவத புராணம் வேதத்திற்கு சமமாக இருக்கும். புருஷோத்தமனிடத்திலே சிறந்த பக்தியில உனக்கு நான் இதை அளிக்கிறேன். பகவத் சரித்திரத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் வெகு விரைவில் முகுந்தனிடம் இணையற்ற பக்தி ஏற்படும். கர்வங்கன் என்ற ராஜரிஷி ஒரு முகூர்த்த காலமே ஆயுள் பாக்கியிருந்த நிலையில் ஆசைகளை துறந்து சர்வ சங்க பரித்தியாகம் செய்து ஹரியின் நினைவாகவே இருந்தான். சரணங்களே தியானித்து அச்சமற்ற நிலையும் சாய்பு பதவியும் அடைந்தார் அப்படின்னார் சுகபிரமம். மேலும் அவர் கூறலானார், உமக்கோ ஆயுள் இன்னும் 7 நாட்களே உள்ளன. சாரீர உறவுகளில் உள்ள பற்றுதலையும் வைராக்கியம் கொண்டு அகற்றிவிட வேண்டும். பிறகு புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி தூய்மையான ஏகாந்த இடத்தில் ஆசனத்தில் அமர்ந்து பிராணாயாமத்தில் மனதை அடக்கி புனிதமான பிரணவ மந்திரத்தை இடைவிடாத மானசீகமாக ஜபம் செய்ய வேண்டும். மனதை பகவானுடைய மங்கள சுரூபத்தை நிலை பெற செய்ய வேண்டும். அதனால் ஏற்படும் நிர்மலமான ஆனந்தமே ஸ்ரீமத் நாராயணனுடைய பரமபதம். திடமான தாரணையால் ரஜோகுணத்தால் ஏற்படும் மனக்கலக்கம், தபோ குணத்தால் மோகம் உண்டாகும். அவற்றை திடமான தாரணையால் நீ நீக்கிட வேண்டும் என்றன. தாரணை எங்கு எப்படி செய்ய வேண்டும் என்று parkisit கேட்கறதுக்கு அவர் சொல்றார், சுகமான இருக்கையில் அமர்ந்து புலன்களை அடக்கி பற்று நீக்கி சுவாசத்தை ஒழுங்காக்கி பகவானின் ஸ்தூல வடிவத்தில் மனதை செலுத்தி தாரணை செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சமே பகவானுடைய விரட் ஸ்வரூபம். எல்லாமே அதனுள் அடக்கம். 7 ஆவரணங்களை உடைய பிரம்மாண்ட கோஷமான இந்த சாரீரத்திலே விராட்டு புருஷனாக விளங்குகின்ற பகவானே தாரணைக்கு உரியவர். சத்தியஸ்வரூபியாகவும் ஆனந்த நிதியாக விளங்கும் அந்த பரம்பொருளே தியானத்துக்கு உகந்த வஸ்து. அந்த திவ்ய வடிவத்தையே நீ பூஜிக்க வேண்டும். மற்ற ஆசைகளை விட்டுவிட வேண்டும். ஸ்ரீ ஹரியே இடைவிடாமல் பூஜிக்க வேண்டும். அவரே சகல மங்களங்களையும் தரவல்லவர். தமது இதயாகாசத்தில் வசிக்கின்றவரான சங்க சக்கர கதா பத்மபாணியாக விளங்கும் சதுர்புஜ மூர்த்தியாக பரமபுருஷனையே இடைவிடாமல் தாரணை செய்து தியானிக்கின்றனர். இவ்வாறு சுகமுனிவரால் கூறப்பட்ட பகவானுடைய மகிமைகளை கேட்ட parkisit மகாராஜன் அனைத்தையும் துறந்து பகவான் வசுதேவரிடமே மனதை செலுத்தினான். பின்னர் சுகமுனிவரை நமஸ்கரித்துவிட்டு தன் அஞ்ஞானம் விலகிவிட்டது என்று கூறி பகவான் தனது மாயா சக்தியால் பிரபஞ்சத்தை எவ்வாறு சிருஷ்டி செய்கிறார் என்பதை அறிய விரும்பி அதை சொல்ல வேண்டி முனிவரை கேட்கிறான். அப்போது பர்ஷத்தை நோக்கி சுகமுனிவர், ஹரியானவர் சுயம்பான பிரம்மதேவருக்கு உபதேசித்தது அவர் நாரதருக்கு உபதேசித்தார். அவ்வாறு அவர் உபதேசித்தவற்றைத்தான் நாம் உமக்கு கூற விரும்புகிறேன். நாரதமுனி பிரம்மதேவனிடம் ஆத்ம தத்துவத்தை தனக்கு உபதேசித்தருள வேண்டினார். மேலும் அவரே சிருஷ்டிகர்த்தாவாக இருந்தும் அவரை காட்டிலும் வேறாக உள்ள ஈஸ்வரர் யார் என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், என்னை காட்டிலும் மேலானவர், சகல புவனங்களுக்கும் ஆதாரமாயிருப்பவர் ஒருவர் இருக்கிறார். இவ்வுலகம் முழுவதும் பரவாசுதேவனுடைய சக்தியினாலே விளங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அண்ட சராசரங்கள் யாவும் அவருடைய திவ்ய விபூதிகளாகும். சக பிரபஞ்ச சிருஷ்டிகளும் காரணகர்த்தாவாக விளங்குகின்றன. ஸ்ரீ வாசுதேவரை நாம் தியானிப்போமாக. அளவற்ற மகிமை வாய்ந்த பகவானின் லீலா வினோதங்கள் உனக்கு கூறுகிறேன் என்று நாரதரிடம் பிரம்மதேவன் கூற ஆரம்பித்தார். அவர் பகவானுடைய அவதாரங்கள் கணக்கிலடா ஆனவை. அவற்றுள் சில முக்கிய அவதாரங்களை கூறுகிறார் அப்படின்னு சொல்கிறாரு. அதை அடுத்த பதிவில் பகவானோட அவதாரங்களை நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி வரப்போதுங்களா, அதில் சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.